செயலற்ற வங்கிக் கணக்குகள் உள்ளிட்ட மூன்று வகையான வங்கிக் கணக்குகள் இன்று முதல் மூடப்படும் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், செயலற்ற வங்கிக் கணக்குகளை மோசடி நபர்கள் குறிவைப்பதால் அவற்றை மூட ரிசர்வ் வங்கி முடிவெடுத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணப்பரிமாற்றம் நடக்காத வங்கிக் கணக்குகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பனிரண்டு மாதங்களாக எந்தவித பணப்பரிமாற்றமும் நடக்காத வங்கிக் கணக்குகளும் மூடப்படுகின்றன. நீண்ட காலமாக சுழியம் நிலுவைத் தொகையை மட்டும் வைத்திருக்கும் வங்கிக் கணக்குகளும் மூடப்படும். வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கிக் கணக்குகள் இந்த வகையை சேர்ந்தவையா என்பதை அறிந்து நடவடிக்கை எடுக்குமாறு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது.